சொல்லு, அப்படியே சொல்லு. என்ன டியூட்டி?
சும்மா ஒரு ஏசில வந்து போலீஸ்ல வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும்.
அப்புறம் சொல்லு தம்பி.
அதான் சார், என்ன ஏத்துங்க சார், நேரா கமிஷனர் கொண்டு போங்க சார், ஏத்துங்க சார்.
நான் எதுக்கு சொல்றேன்? ஏன் வேலை இல்ல, சொல்லு. நீ சொல்லு, பேசு பேசு தம்பி, சொல்லுப்பா. என்னப்பா செஞ்சாரு? என்னப்பா செஞ்சிருந்தாரு சொல்லு. இப்ப இப்ப பாத்தியில இப்ப என்ன செஞ்சிருந்தாரு சொல்லு. இந்த இடத்துல டியூட்டி யார் உட்கார்ந்து இருந்தது? யார் யார் இன்சார்ஜ்? வா, டியூட்டி கூட யாரு? வா வாமா வாமா, சொல்லுமா.
அந்த மாணவர் இல்லாம தெரியாது போலீஸ்ல எது நீங்க எது சொன்னா சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருப்பீங்க, கேட்டுட்டே இருப்பாங்களா
என்னம்மா செஞ்சாரு? என்ன செஞ்சார் சொல்லு. என்னம்மா செஞ்சார் டிரைவரு? சொல்லுமா
சார்? இன்னைக்கு என்ன நாள் சார்? இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள் சார்?
சொல்லுமா, டிரைவர் என்னம்மா செஞ்சாரு சொல்லுமா
சுதந்திர நாள் தானே சார்?
சொல்லுமா.
யாருக்கு சார் சுதந்திரம் சார்?
என்ன செஞ்சாரு?
சொல்லுங்க சார், இன்னைக்கு என்ன நாள் சார்?
என்ன செஞ்சார் சொல்லு சொல்லுமா.
சுதந்திரம் எத்தனை வருஷம் சார் ஆகுது? எங்களை மட்டும் ஏன் சார் இப்படி அடிமையா வச்சிருக்கீங்க?
என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? எப்படி படுத்திருக்காரு சொல்லுமா
ஏமா டிரைவர் கேட்டு டிரைவர் நீ கூட்டு எங்க வண்டியை விட்டு போயிருக்க நான் சொல்லுமா, அதையும் சொல்லுமா.
சொல்லுமா. டிரைவர் எங்கேயுமா படு என்ன செஞ்சிருக்காரு? படுத்திருக்காரா? எதை போட்டு படுத்திருக்காரு
கொசு கடிக்கல, கொசு வலையில உட்காந்துருக்காரு டிரைவர்.
சொல்லுமா சொல்லுமா.
அதுக்கு பிறகு பொறுக்கல.
படுத்திருந்தாருல?
ஏன்னா போலீஸ் யாரும் இருந்துடக்கூடாது, நிம்மதியா இருந்துடக்கூடாது.
நல்லா சொல்லுமா. எங்கம்மா டியூட்டி? இங்க தானே உட்காந்துருந்தா, இங்க தானே இருந்தா? சொல்லுமா, என்ன நடந்துச்சு சொல்லுமா சொல்லுமா. சொல்லிட்டியா? ரிப்போர்ட் எழுதி சேர்த்து விடவா?
சும்மா எப்ப பாரு டிரைவரை நோட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
சொல்லுமா.
டிரைவர் யூனிஃபார்ம் போடல, டிரைவர் கேப் வைக்கல, டிரைவர் பணியம் போடல.
லோக்கல் போலீஸ் தான் சொல்லுமா. உனக்கு செக் பண்ண வந்திருக்கல்ல, சொல்லு. நான் சொல்லுமா, நீ லோக்கல் போலீஸ் தான் சொல்லுமா.
ஒரு சாதாரண போலீஸ் சாப்பிட்டியாப்பா சாப்பிட்டியான்னு ஒரு போலீஸ் நீங்க கேட்டிருக்கியா சார்?
ஆ ஆ
ஏசி தானே சார். ஒரு போலீஸ சாப்பிட்டியாப்பான்னு கேட்டிருக்கியா சார் நீங்க? ஒரு போலீஸ் யாவது நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி? கொசு கடிக்கிறா தம்பி? ஏதாவது ஒரு வெல்ஃபேர் ஒண்ணு கேட்டிருக்கீங்களா சார் நீங்க?
அது வெல்ஃபேர் உங்க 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 ஏஆர்ல போய் கேளு.
இன்னைக்கு என்ன நாள் சார்? இன்னைக்கு இன்னைக்கு சுதந்திரம் தானே சார்.
உங்க ஏஆர்ல போய் கேளுப்பா.
சுதந்திரம் எத்தனை வருஷம் ஆகுது? எங்களை மட்டும் அடிமையா வச்சிருக்கீங்க, எங்களை மட்டும் அடிமையா வச்சிருக்கீங்க.
ஏஆர்ல கேளு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல இல்ல இல்ல, டிரைவர் உங்களுக்கு இலக்காரமா சொல்லுங்க சார்.
அப்பா சும்மா போப்பா.
சொல்லு.
இல்ல டிரைவரா இலக்காரமான்னு கேக்குறேன்.
பேசு பேசு பேசு, நீ பேசிட்டே இரு.
போ, போ. போய் உட்காந்து.
பேசு நீ. நான் அனுப்பிச்சுடுறேன், அப்படியே அனுப்பிச்சுடுறேன்.
அதான் சார், வாங்க சார், இப்ப சார் நீ ஏத்துங்க சார், வாங்க போவோம்.
நான் எதுக்கு போறேன்? நான் எதுக்கு ஏத்துறேன்? அது நான் இன்சார்ஜ் தான் எழுதி அனுப்பிச்சிட்டு போறேன்.
வாங்க, இங்க பாருங்க, நான் போடல வச்சு உங்களே காலி பண்ணிட்டு தான் போவேன்.
என்ன எதுக்கு காலி பண்ற? நீ போய் காலி பண்ணிட்டு போ தம்பி.
வாங்க போவோம். புதுக்கோட்டையா மதுரையான்னு பாப்போம்.
வா, நீ தானே டியூட்டியா வர கூட.
இல்ல சார், நான் உண்மையில இப்பதான் போய் உட்காந்தாப்புல சார். எனக்கு உங்களை
இந்த கதை பேசக்கூடாது.
எவ்வளவு இல்ல இல்ல கொசு கடிக்குது, கொசு உட்கார தப்பா நீங்களே சொல்லுங்க.
புரிஞ்சுக்க சார். ஒரு
நான் இங்க வா, போய் பாருங்க. அது உட்காரல, போய் பாருங்க.
இல்ல நான் யூனிஃபார்ம் போடல, இல்ல கேப் வைக்கல, ஷூ போடல, டிரைவர் இல்லப்பா, ஆப்ஷன்ல இல்லப்பா.
ஓவரா பேசாத, ஓவரா பேசாத.
வேற என்ன நீங்க பேச வைக்கிறீங்க சார்? இல்ல டிரைவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. எப்ப பாரு டிரைவர் டிரைவர் டிரைவர்.
என்ன நடக்குது சொல்லுங்க. என்ன செஞ்சிருக்காரு டிரைவரு சொல்லுங்க.
நீங்க நேரம் ஏசைக்கு அடிக்க சார், ஆரைக்கு அடிக்க சார். உங்களுக்கு எத்தனை டிரைவர் வந்திருக்காங்க.
நான் எதுக்கு அடிக்கிற? எனக்கு அதை பத்தி நீ பேச வேண்டியதில்லை.
என்ன நீ பேச வேண்டியதில்ல? நான் டிரைவர் சார். நான் ஏன் டிரைவர்?
நீ டிரைவர்னா போய் அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு,
உங்க எத்தனை டிரைவர் வந்திருக்காங்க? ஒரு டிரைவரை உருப்படியா வச்சுக்க தெரியல, டிரைவர் படம் மட்டும் சொல்ல தெரியுது.
அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு, போ. அங்கே போய் சொல்லியா? போய் சொல்லியா? அங்கே போய்
இவ்வளவு இவ்வளவு ஈழவங்க பேசுறீங்களே, உங்களை பத்தி ஒன்றும் தெரியாம இல்ல சார்.
போய் அங்கே போய் சொல்லு. ஓ, அங்கே போய் சொல்லு, போய் போ.
அதை என்ன ஏத்துங்க, ஏத்து கூட்டு போங்க.
நான் எதுக்கு ஏத்துறேன் உன்னைய?
நைட் ஆஃபீஸர் தானே, கமிஷனர் கூட்டு போங்க.
நான் உன்னை ஏத்தணும் அவசியம் இல்லை.
நீ இப்பவே போவாங்க.
நான் அவரை வச்சு எழுதுங்க, ஜிடி எழுதுங்க, ஜிடி எழுதுங்க.
இல்ல ஐஎஸ்எஸ் ஆட்ட கூட்டு போங்க.
அதை என்ன செஞ்சாலும் எழுதுங்க ஜிடியில
என்ன எழுதுங்க சார்?
என்ன இவ இவர் சார் என்ன கெட்டாலும் சொல்லி திட்டினா சார். அம்மா பத்தி பேசுறேன் சார், அதை எழுதுங்க சார்.
எழுது.
என்ன பத்தி பேச உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு?
இரு இரு, எழுது, நீ சொல்லு, சொல்லு நீ.
என்ன பத்தி பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஆ சொல்லு, நீ என்ன சொல்லிட்டே இரு, சொல்லு சொல்லு.
எங்க அம்மா இருந்து நாலு வருஷம் ஆகுது, அம்மா பத்தி ஏன் தப்பா பேசுறீங்க? எங்க அப்பா விவசாயி சார், எங்க அப்பா பத்தி எதுக்கு தப்பா பேசுறீங்க?
ஆ சொல்லிட்டே இரு, நீ வாட்டு சொல்லிட்டே இரு.
என்ன சொல்லிட்டாரு?
ஆ நீ பேசு, நீ பேசிட்டே இருப்பா.
நீங்க எது வேணாலும் சொல்லுவீங்க, கேட்டுட்டே இருப்போமா?
நீ நீ சொல்றது அப்புறம் பேசிட்டே இருப்பா. நீ பேசிட்டே இருப்பா, நீ பேசிட்டே இருப்பா. நீ என்ன பேசுற பேசிட்டே இரு, என்ன பேசுற பேசிட்டே இரு. நீ வாட்டுக்கு பேசிட்டே இருப்பான்னு தானே சொல்றேன், பேசுன்னு தானே சொல்றேன், பேசு.
உங்களுக்கு தான் வாய் இருக்குன்னு பேசுறீங்க. பக்கம் பக்கமா எழுதுங்க, எழுதுங்க போங்க.
எழுது, நீ பேசிட்டே இரு, நீ பேசு, நீ பேசிட்டே இரு, பேசு, நல்லா பேசிட்டே இரு, நீ பேசு. குணா சொல்லுங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன பாத்தீங்கன்னு சொல்லுங்க. என்ன செஞ்சாரு? கொசுல எங்கே உட்காந்துருந்தாரு? உட்காந்துரா படுத்திருந்தாரா? ஆ என்ன செஞ்சாரு சொல்லுங்க, அத சொல்லுங்க. நீங்க தானே கூட வந்திருக்கிறீங்க, நீங்க தானே கூட வந்தீங்க.
கொசு வலைக்குள்ள உட்காந்துருக்கேன் சார், நீங்களே சொல்லுங்க சார். கொசு கடிக்குது, கொசு வலைக்குள்ள உட்காந்துருக்கேன், தப்பா ரைட்டா நீங்களே சொல்லுங்க சார்.
என்ன கேட்டாத, என்ன கேட்டா அவர்கிட்ட சொல்லுங்க.
இல்ல இவ்வளவு போலீஸ் இருக்கப்ப டிரைவரை மட்டும் வந்து நோண்டுறீங்களா எதுக்கு?
நீ தான் படுத்து கிடக்குற, உன்னை தான் கேட்பாங்க.
இல்ல உங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டோமா? இல்ல உங்க சம்பளத்தை வந்து புடுங்கணுமா?
பேசு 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 பேசு, நீ பேசிட்டே இரு, நீ நீ பேசிட்டே இரு, நீ பேச, நீ பேசிட்டே இருப்பா, நீ பேசிட்டே இரு, நீ நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நீ நீ பேசிட்டே இரு,
இல்ல என்ன பண்ண சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இல்ல டிரைவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. சரி சரி எப்பா வண்டி எடுக்கணும்ப்பா, அங்க போகணுப்பா அப்படின்னா வண்டி எடுக்க போறேன்.
நீ பேசிட்டே இரு, நீ நீ பேசு, நீ பேசுற பேசிட்டே இருப்பா, நீ பேசுப்பா, நீ பேசு, அதுக்கு தானே உனக்கு சொல்லியிருக்கிறேன்.
கொசு அடிக்க கொசு வலைக்குள்ள உட்காந்துரு தப்பா?
நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நான் அனுப்பிச்சுடுறேன் அப்படியே. நீ பேசு பேசு.